Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜய் வந்து அப்பாடா இனிமேட்டு இந்த வீட்டில் நம்மளை கேட்க ஆள் இல்லைங்கிற மாதிரி கொஞ்சம் தைரியத்தில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா கிட்ட பேசி, வா வீட்டுக்குள்ளே போகலாம், அக்கா நீ தானக்கா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இனிமேட்டு இந்த வீட்லேயே நீ இருக்காத, விஜய் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு. அது ஏதோ ஒரு சூழ்நிலையால் இப்படி மாதிரி ஆயிடுச்சு, இவள்கிட்டலாம் உண்மையெல்லாம் சொல்ல முடியாது, பாண்டியன் வந்து சொல்லிட்டாப்லன்னு கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க, நீ வா, நான் எப்போதும் உன் பக்கம் தான் நிற்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், பழைய வீராவை நீ பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி மாதம் வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஒரு பக்கம் என்ன நான் ஒரு முடிவெடுத்தா என் முடிவுக்கு ஆப்போசிட்டாக வந்து செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வள்ளியம்மா இந்த வீட்டோட மருமக இவ அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவ இந்த வீட்டோட மருமகனா, இவளுக்கு முன்னாடி வந்தவ இவ யாராம், விஜய்க்கு கழுத்தில் தாலி ஏறி இருக்கே தெரியாதா உனக்கு அப்படின்னு சொன்னேன். இவ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா நம்ம பிருந்தா, அப்படி இருக்கும்போது இவளுக்கு சப்போர்ட் பண்ணுற நீ இந்த வீட்டோட மருமகளாக இருந்து இதுதான் நியாயமா, என்ன மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு சொல்லி வள்ளி வந்து பாயிண்டாக வந்து கேட்குறாங்க. ஏன் தங்கச்சி ஏன் கூட தான் இருப்பா, இங்கே யார் வந்து முன்னாடி வந்து நின்னாலும் நான் சும்மா விட மாட்டேன், பார்த்தீங்களா அத்தை உங்களை பார்த்தோம் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேனே. ஆமாம், நான் யார் குறுக்க வந்தாலும் அவங்கள சும்மா விட மாட்டேன், அது ராமச்சந்திரனாக இருந்தாலும் சரி, வள்ளியாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, கண்மணியாக இருந்தாலும் சரி, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, வா பிருந்தா நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம், நீ இனிமேட்டு இந்த வீட்டில் மட்டும்தான் இருக்கணும். அச்சச்சோ போச்சு போச்சு, வீரா முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க தங்கச்சி தான் கார்த்தியோட பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேட் நான் இங்கே இருப்பேனா அப்படின்னு சொல்லி உசுப்பேத்துற மாதிரி பேசும்போது, நான் இருக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் இருப்ப அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து யோசிக்கிறாங்க, என்னது நீ இருக்கிற வரைக்குமா, அப்போனா உன்னை வச்சு வந்து லைட்டாக வந்து திட்டம் போடலாமே, பழியை தூக்கி வீரா மேலே வந்து போட்டுருவோம், ஆல்ரெடி இப்போ பஞ்ச் டைலாக்லாம் வந்து பேசியிருக்கா, இது போதாதா அப்படின்னு சொல்லி விஜய் கேவலமாக வந்து திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் உங்களை தான் நான் மலை போல நம்பியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க மொட்டை மாடிக்கு போகிறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணியே ஆகணும், செய்யறது நம்மளா இருக்கணும், பழி வாங்குறது அக்கா தங்கச்சிங்களா இருக்கணும், என்ன பண்ணலாம். கண்மணி அவ்வளோவா வந்து யோசிக்க மாட்டா, ஆனால் வீரா வந்து யோசிப்பா. அதனால தான் நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எடுத்தோடனே ட்ராமா வந்து கிரியேட் பண்ணிடுவோம், வள்ளி அத்தை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாங்கிற விஷயம்லாம் வேற. ஆனால் வள்ளிக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னா கூட ராமச்சந்திரன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, நிச்சயம் 3 மருமகளும் இந்த வீட்டிலே இருக்க வேணாம் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா வீரா இருந்து எதையுமே சாதிக்க முடியாது. வீரா எப்போ அந்த பக்கம் போயிட்டாலோ, தங்கச்சிக்கா அவ சொல்கிறதெல்லாம் உண்மை நம்பிட்டாலோ, நிச்சயம் அடுத்த கட்டத்துக்கு வீரா புத்திசாலித்தனமாக காயை நவுத்திட்டு போயிட்டே இருப்பா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளாலலாம் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வள்ளி வராங்க. என்ன ஆச்சு, என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? நான் என்னத்த யோசிக்க போகிறேன், எல்லாம் உன்னை பற்றி தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னை பற்றியா? என்னை பற்றி யோசிக்க என்ன இருக்குது அத்தை? அவங்க 3 பேர் அத்தை, நீங்கள் சோலோவாக இங்கே இருக்கீங்க. அவங்க ஏதாவது என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டா நான் என்ன பண்ணுவேன்? இல்லை உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டா? அவள் அப்படி தானே சொன்னா, அவெல்லாம் சொல்லுவா ஆனால் செய்ய மாட்டா அப்படின்னு பேசுகிறாங்க. சரி அத்தை, எதுக்கும் நம்ம ஜாக்கிரதையாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக இடிச்சுக்கிறாங்க நம்ம விஜி. என்ன ஆச்சு? இல்லை அவங்கள பற்றியே யோசிச்சுட்டே இருந்தேன்னா எனக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. என்னால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் யோசித்தேன். நீங்கள்லாம் ஒரே குடும்பமாக இருக்கீங்க. நான் வந்ததுலேருந்து இந்த குடும்பம் விரிசலாகிக்கிட்டே போகுது. நான் வேணா போட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ போனேன்னா நான் தோத்ததுக்கு சமம், நிச்சயம் நான் உன்னை எங்கேயும் அனுப்ப விட மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக மாசா வந்து சொல்கிறாங்க. நம்ம வள்ளி புரிஞ்சுக்காமையே சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாம் இப்போ இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மேலே ஒரு தொட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம விஜி. இப்போ கீழே வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க வள்ளி. இதை வச்சு ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணலாமா? ஆனால் இங்கே மொட்டை மாடியில் இருந்தது யார், என்ன ஏதுன்னு ஒவ்வொரு வாட்டியும் கேட்டுக்கிட்டே இருப்பாள். இது சரிப்பட்டு வராது. ஆனால் இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் காரியமே சொதப்பிடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே வேற எல்லாரும் வந்து மொட்டை மாடியில் தானே ரூம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வள்ளி மாட்டு கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, அத்தை உங்களை யாரோ கூப்பிட்டாங்க பாருங்களேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல வாசலில் யாரோ வந்ததுனால அப்படியே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. யாருங்க நீங்கள், உங்களுக்கு என்ன வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. விஜி சொன்னாலே இங்கே யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப தான் சமையல் அறையில் என்ன செய்யணுமோ, பிருந்தா மேலே பழி போடணும், கண்மணி மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரெண்டு விஷயத்த வந்து பண்ணுறாங்க நம்ம விஜி. அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. போனோன்னே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக வீரா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ளே வராங்க. வந்த உடனே அவங்க மாட்டை ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்ம விஜி, நான் இருக்கிறது மட்டும் கண்டிப்பாக தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா என் மேலே பழி தூக்கி போட்டுருவான்னொன்னே வீராக்கு சந்தேகம் வரவே இல்லை. அவங்க மாட்டுக்கு வராங்க, தண்ணி குடிக்கிறாங்க, அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜி வெளியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வீரா கிச்சனுக்குள்ளே போகிறதையும் பார்த்துருக்காங்க, வெளியில் வரதையும் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம வள்ளி மாட்டுக்கு யதார்த்தமாக வந்துக்கிட்டு இருக்கிறப்ப விஜி, இவ்வளோ நேரம் நீ எங்கே இருந்த? நான் வெளியே இருந்தேன் அத்தை அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரெண்டு பேரும் யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே வந்து நிற்கும் போது, அத்தை இங்கே ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வித்தியாசம் ஒன்றும் புரியலன்னொன்னே ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு ஜன்னல்லாம் திறந்து வைக்கிறாங்க நம்ம வள்ளியும் விஜியும். அத்தை எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வீரா தான் செஞ்சிருப்பா. என்ன சொல்கிற, வீரா செஞ்சிருப்பாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏய் உன்னெல்லாம் போய் காப்பாற்றுறேன் பாரு, நீ எனக்கு தேவைங்கிறனால தான் நான் உன்னை இப்போ காப்பாற்றுறேன். ஆனால் நான் சொன்னால் நீ நம்புடி, நீ நம்பலைன்னா அதுக்கப்புறம் நான் வேறு ஏதாவது யோசிச்சிட போகிறேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக விஜய் வந்து யோசிச்சுட்டு, அத்தை நான் சொல்கிறத கேளு அத்தை, இங்கே கடைசியாக வந்தது யார்? வீரா தான். அவள் இங்கே வந்திருக்கானா நிச்சயம் நீ இருக்கிற வரைக்கும் நான் ஸ்ட்ராங்காக இந்த வீட்டில் இருப்பேன்னு தெரிஞ்சுதான் அவள் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை நீ எல்லாரையும் வந்து நம்பு. ஏய் எனக்கு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கெல்லாம் தெளிவாகவே தெரியும், சரியா? சும்மா வந்து ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, உனக்கு முன்னாடியே வீராவை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா, இவன் மட்டும் நம்பியிருந்தானா இவளுக்கு பிரச்சனை கொடுக்க வேணான்னு பார்த்தேன், ஆனால் இவ நம்மளை வந்து நம்ப மாட்டேங்கிறா. வீராவை எப்போ இவன் நம்ப ஆரம்பிச்சிட்டாலோ, அதுவும் இது மாதிரி நான் சதி செஞ்சும் இவன் நம்ப மாட்டேங்கிறாளோ, இதுக்கே நான் உனக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறாங்க அந்த இடத்துல தரையில். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக பிருந்தா வந்து ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் அந்த எண்ணெய் கப்பு வந்து வச்சிடுறாங்க. இதை பிருந்தா வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க பேப்பர் படிச்சுட்டு இருந்தனால அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் கண்மணியும் வந்து அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப, அத்தை எனக்கு கொஞ்சம் ஏதாவது தண்ணி எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து வராங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்போன்னு பார்த்து இந்த மாதிரி ஸ்லிப் ஆகுது, கால் வச்சோன்னே அப்படியே கீழே வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோன்னே என்ன ஆச்சு அத்தை, என்ன ஆச்சு அத்தைங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. விஜய் வந்து நாடகம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பிருந்தா ஏஞ்சி போகலான்னு பார்க்குறப்ப கண்மணி உட்காரு, அவங்க மருமகன் தானே அவங்கள சொல்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களே போட்டும், நீ எதுக்கு சப்போர்ட் பண்ணுற, நீ எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் இங்கேயே இருங்கிற மாதிரி சொன்னோன்னே, கண்மணி அக்கா நீ ஏதாவது சொல்லுவ கடைசியில் பிரச்சனையாயிட போகுதுன்னு பிருந்தா வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நம்மளா கீழே வந்து ஊற்றி வச்சோம், அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு கவலைப்படணும்னு கண்மணி பேசிகிட்டு இருக்காங்க.